அனைவருக்கும் வணக்கம். குரூப் 1 வகையான தேர்வு, மெயின் தேர்வு, விடைத்தாள் திருத்துறதுல மோசடி திட்டமிட்டே செயல்படுத்தப்படுகிறதா அப்படிங்கிறது தான் நம்முடைய கேள்வி. இது வந்து தமிழ்நாடு பப்ளிக் சர்வீஸ் கமிஷனா இல்லைன்னா கரப்ஷனா அப்படின்னு கேட்குற அளவுக்கு சமீபத்தில் வெளியிடப்பட்ட அசிஸ்டன்ட் கன்சர்வேட்டர் ஆஃப் ஃபாரஸ்ட், உதவி வன பாதுகாவலர் அப்படிங்கிற குரூப் 1 தேர்வுடைய பாதிக்கப்பட்ட ஒரு நபர் வந்து அவங்களுடைய ஆன்சர் ஸ்கிரிப்டை நமக்கு அனுப்பி, சார் இது ஏதாவது வந்து ஒரு வீடியோ நீங்கள் போடுங்க, அவேர்னஸ் க்ரியேட் பண்ணுங்கள் சார், ரொம்ப தப்பு நடக்குது அப்படிங்கிறது அவர்கள் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க நம்ம அந்த வீடியோ வந்து நம்ம இது பண்ணுறோம். Assistant conservator of forest zoology option, இவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேல்யூஷன் 1 முதல் வேல்யூஷனில் வந்து 204 மார்க் வாங்கியிருக்கிறாங்க. 204 204 மார்க் வாங்கியிருக்கிறாங்க. ஸோ இவங்க எக்ஸாம் எழுதி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 11 பேர் வந்து செலக்ட் ஆயாச்சு. இந்த எக்ஸாமில் 11 பேர் செலக்ட் ஆயாச்சு. இந்த பாதிக்கப்பட்ட நபர் 12வது நபர், வெயிட்டிங் லிஸ்ட் 1ல் இருக்கிறாங்க. ஸோ இவங்க வந்து 2023 அக்டோபரில் தேர்வு நடக்குது. 2024 ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணுறாங்க. 2024 நவம்பரில் வந்து ஆர்டிஐ போட்டு பேப்பர் கேட்குறாங்க. ஆர்டிஐ போட்டு பேப்பர் கேட்டதுக்கு 2025 பிப்ரவரியில் ஆன்சர் வருது. நவம்பர், டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி ஒரு 3 மாதம் கழிச்சு தான் ஆன்சர் கொடுக்குறாங்க. என்ன ஆன்சர் கொடுக்குறாங்க அப்படின்னா, உங்களுடைய ஆன்சர் சீட்டை நீங்கள் சர்வீஸ் கமிஷனுடைய வெப்சைட்டை டவுன்லோட் பண்ணிக்கோங்க அப்படிங்கிறாங்க. ஸோ அப்படி டவுன்லோட் பண்ணி பார்க்கும் பொழுது வேல்யூஷன் 1ல் இவங்க வந்து 204 மார்க் வாங்கியிருக்கிறாங்க. அண்ட் வேல்யூஷன் 2ல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 157 மார்க் வாங்கியிருக்கிறாங்க. வேல்யூஷன் 2ல் வந்து 157 மார்க் வாங்கியிருக்கிறாங்க. ஸோ இதில் தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் அப்படிங்கிற எம்பளம் பின்னாடி இருக்குது. வேல்யூஷன் 1லையுமே வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் அப்படிங்கிற எம்பளம் பின்னாடி இருக்குது. ஓகே, இப்போ 204 வேல்யூஷன் 1, வேல்யூஷன் 2 வந்து 157, 157. ஸோ டிஃபரன்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 15%க்கு மேலே இருக்கணும். 15%க்கு மேலே டிஃபரன்ஸ் இருந்துச்சு ஓவரால் மார்க் அப்படின்னா மூணாவது வேல்யூஷன் போகணும். பட் மூணாவது வேல்யூஷன் போகாமலேயே இவங்களுக்கு என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா இவங்களுடைய ஆன்சர் சீட்டை வந்து கொடுத்தாச்சு. வெப்சைட்டை டவுன்லோட் பண்ணும்பொழுது இவங்க ஆன்சர் சீட்டை பார்த்துருக்குறாங்க. மூணாவது வேல்யூஷன் இதில் இல்லவே இல்லை. எல்லாரும் தயவுசெய்து நோட் பண்ணுங்கள். வேல்யூஷன் 1 204, வேல்யூஷன் 2 157, ஆவரேஜ் அப்படின்னு போட்டு 140.75 கொடுத்துருக்குறாங்க. டிஎன்பிஎஸ்சி வெப்சைட்டில் இவங்க டவுன்லோட் பண்ண ஆன்சர் சீட்ஸ் இதெல்லாமே 204க்கும் 157க்கும் ஆவரேஜ் 140.75. டிஎன்பிஎஸ்சியில் வேலை பார்க்கக்கூடிய அறிவாளிகள் கொடுத்த ஆவரேஜ் இதுதான். 204க்கும் 157க்கும் ஆவரேஜ் என்னன்னே அவங்களுக்கு தெரியலை. அரௌண்ட் 170 கிட்ட வரும், 170 வரும். ஸோ 140க்கு பதிலாக 170 வந்துருந்துச்சுன்னா இவங்க வந்து ஸ்டேட் ஃபஸ்ட் ரேங்க் எடுத்திருப்பாங்க. அதை நோட் பண்ணிக்கோங்க. அசிஸ்டன்ட் கன்சர்வேட்டர் ஃபாரஸ்ட் எக்ஸாமில் இவங்க வந்து ஸ்டேட் ஃபஸ்ட் ரேங்க் எடுத்திருப்பாங்க. பட் 140 மார்க் போட்டால் அவருக்கு ஒரே அதிர்ச்சி, அந்த நபருக்கு ஒரே அதிர்ச்சி, என்னடா இது இப்படி பண்ணியிருக்கிறாங்கன்னு சொல்லி மறுபடியும் ஒரு ஆர்டிஐ போடுறார். மறுபடியும் ஒரு ஆர்டிஐ போடும் பொழுது இங்கே டிஃப்ரென்ஸ் 15%க்கு மேலே வருது.
இப்படி இருக்குதா என்னன்னு கேட்கும் பொழுது அவங்க என்ன பண்ணுறாங்க, சரி ஓகே அப்படின்னு சொல்லி ஒரு மாதம் கழித்து ஒரு ரிப்ளை கொடுக்குறாங்க. என்ன கொடுக்குறாங்க, மூணாவது வேல்யூஷன் நாங்கள் பண்ணணும், மூணாவது வேல்யூஷனில் நீங்கள் எவ்வளோ மார்க் வாங்கியிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா மூணாவது வேல்யூஷனில் 124.5 மார்க் வாங்கியிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வேல்யூஷன் 3 கொடுக்குறாங்க. 124.5. இங்கே நல்லா நோட் பண்ணிக்கோங்க, 124.5. ஸோ ஃபஸ்ட்டு வேல்யூஷன் 200, ரெண்டாவது 157, ஆவரேஜ் ஒரு 170 175 வந்திருக்கணும். பட் இவங்க கொடுத்தது 140.75 தான், 140.75 தான். அதுக்கப்புறம் சந்தேகப்பட்டு மறுபடியும் கேட்கும் பொழுது ஒரு மாதம் கழித்து ஆர்டிக்கு பதில் வருது, மூணாவது வேல்யூஷன் நாங்கள் பண்ணியிருக்கிறோம், இதில் உங்கள் மார்க்கு 124.5ன்னு டிஎன்பிஎஸ்சிலேருந்து வந்த ஒரு ஆன்சர் ஸ்கிரிப்ட். இதில் நீங்கள் நல்லா நோட் பண்ணிக்கோங்க, இந்த ஆன்சர் ஸ்கிரிப்டில் பின்னாடி தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் அப்படிங்கிற எம்பளம் இல்லை. ஃபஸ்ட்டு வேல்யூஷன் சீட்டில் வந்து எம்பளம் இருக்குது, செகண்ட் வேல்யூஷன் சீட்டில் எம்பளம் இருக்குது, தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் அப்படிங்கிற எம்பளம் இருக்குது. வாய்மையே வெல்லும், எப்படி டிஎன்பிஎஸ்சி வாய்மையே வெல்லும்னு வேறு சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு வேல்யூஷன் சீட்லேயுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் அப்படிங்கிற எம்பளம் வாய்மையே வெல்லும் இருக்குது. பட் ஒரு மாதம் கழித்து டிஃபரன்ஸ் அதிகமாக இருக்குதுன்னு இவங்க கேட்டதுக்கு அப்புறம் ஒரு வேல்யூஷன் சீட் அனுப்புகிறாங்க. அதில் அவங்க மார்க்கு 124.5. இதில் வந்து தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம்ங்கிற எம்பளம் இல்லை. Where is the emblem? இதை தான் வந்து தேர்வு எழுதியவர் கேட்குறாரு. ஸோ இதில் இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த 124.5 124.5 போட்டால் தான் 140.575 வரும். அதுக்கு தகுந்த மாதிரி 124.5 போட்டு ஒரு வேல்யூஷன் சீட்டை எக்ஸ்ட்ராவாக அனுப்பியிருக்கிறாங்க. உண்மையிலேயே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ரெண்டு வேல்யூஷனுக்கு ஆவரேஜ் தப்பாக போட்டு அனுப்பியாச்சு. அது தப்பாக போட்டதை தேர்வர் கண்டுபிடிச்சிட்டாரு, கேட்குறாரு. இதில் எவ்வளோ மார்க் போட்டிருக்கோம்? 140.75 தான் போட்டிருக்கிறோம். டிஎன்பிஎஸ்சிக்கு தெரியும். ஓகே, தவறு நடந்திருக்கிறது, உங்களுக்கு 175 பாயிண்ட் வரணும், 175 மார்க்ஸ் வரணும்னு சொல்லி அந்த தேர்வருக்கு வேலையை கொடுத்துருந்தா பரவாயில்ல. பட் இந்த 140.75 அப்படிங்கிறத ஜஸ்டிஃபை பண்ணுற மாதிரி மீண்டும் ஒரு வேல்யூஷன் சீட்டை மூணாவது வேல்யூஷன் சொல்லி ஒரு ஒன்றை அனுப்பி 140.75 வரணும் அப்படின்னா வேல்யூஷன் 3ல் 124.5 வந்தால் தான் இங்கே 140.75 வரும் ஆவரேஜாக உங்கள் மார்க். அதுக்கு தகுந்த மாதிரி அந்த மார்க்கை ஆல்டர் பண்ணி இவருக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிஃப்ரென்ஸ் ஃபஸ்ட்டு வேல்யூஷனுக்கும் செகண்ட் வேல்யூஷனுக்கும் நடுவில் டிஃப்ரென்ஸ் 15%க்கு மேலே இருந்துச்சு அப்படின்னா தேர்ட் வேல்யூஷன் போகணும், அதான் ரூல்ஸு. அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு லீஸ்ட் ஸ்கோர் என்ன இருக்கோ அதுக்கு ஆவரேஜ் பார்க்கணும், அது ரூல் சொல்கிறாங்க, அதெல்லாம் நம்ம பார்த்துக்கலாம். இப்போ இவர் என்ன சொல்கிறாரு, பாதிக்கப்பட்ட தேர்வு என்ன சொல்கிறாரு, ஃபஸ்ட்டு வேல்யூஷன் 204, செகண்ட் வேல்யூஷன் 157, டிஃபரன்ஸ் வந்து 15%க்கு மேலே இருக்குது, 29.93%, 29.93% டிஃபரன்ஸ் இருக்குது. ஓகே, செகண்ட் வேல்யூஷன் 157, மூணாவது வேல்யூஷன் 124.5 ஆஸ் பர் டிஎன்பிஎஸ்சி ரெக்கார்ட். இங்கேயும் டிஃபரன்ஸ் 15%க்கு மேலே இருக்கு, இங்கேயும் டிஃபரன்ஸ் வந்து 26% இருக்குது. அப்போ எந்த மார்க் பேசிஸில் நீங்கள் 140.75 கொடுக்குறீங்க நீங்கள் தான் சொல்கிறீங்க ஃபஸ்ட் வேல்யூஷனுக்கும் செகண்ட் வேல்யூஷனுக்கும் நடுவில் டிஃபரன்ஸ் 15%க்கு மேலே இருந்தால் மூணாவது வேல்யூஷன் போகிறேன். சரி, மூணாவது வேல்யூஷன் போயாச்சு. இப்போ செகண்ட் வேல்யூஷனுக்கும் தேர்ட் வேல்யூஷனுக்கும் நடுவுலையே 15%க்கு மேலே டிஃபரன்ஸ் இருக்குது, 26% இருக்குது. அப்போ எந்த அடிப்படையில் நீங்கள் வந்து இவருடைய mark final score average score 140 என்று நீங்கள் அரைவு பண்ணினீங்க அப்படிங்கிற மாதிரி பாதிக்கப்பட்ட தேர்வர் கேட்குறாரு. பாதிக்கப்பட்ட தேர்வருக்கு என்ன ஒரு டவுட் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து வேல்யூஷன் 1 வேல்யூஷன் 2ன்னு போட்டு 140.75 அனுப்பிட்டாங்க. 140.75 மாற்றி அனுப்பிட்டாங்க. அதில் வந்து நாங்கள் மறுபடியும் கேட்கும் பொழுது மூணாவது ஒரு ஆன்சர் சீட்டை பிரிண்ட் போட்டு கொடுக்குறாங்க. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வாய்மையே வெல்லும் அப்படிங்கிற அந்த சிம்பிள் இல்லை, வாய்மையே வெல்லும் அப்படிங்கிற சிம்பிள் வேல்யூஷன் 3ல இல்லை. இதுதான் மிகப்பெரிய ஒரு டவுட். ஸோ நம்ம கேட்டிருக்கோம் அப்படிங்கிற காரணத்துக்காக ஜஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேப்பர் எடுத்து இந்த மார்க்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா போட்டு பிரிண்ட் போட்டு அனுப்பிட்டாங்க சார். இதில் வந்து வாய்மையே வெல்லும் இல்லை, எம்பளம் இல்லை. வேர் is emblem? உங்களுக்கு வந்து ஒரு ஆன்சர் சீட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேல்யூஷன் 1, வேல்யூஷன் 2, வேல்யூஷன் 3 எல்லாத்துலேயுமே எம்பளம் இருக்கணும். அப்படி இருக்கும் பொழுது இது திட்டமிட்டு இப்போ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா வெயிட்டிங் லிஸ்ட் 1ல் இருக்கிறாங்க. இவங்களுக்கு ஒரு 10 மார்க் கிடச்சிருந்துச்சுன்னா சர்வீஸ் கிடச்சிருந்துருக்கும். இவங்களுக்கு உண்டான ஒரிஜினல் ஸ்கோர் 175 வந்துச்சுன்னா இவங்க வந்து ஸ்டேட் ஃபஸ்ட் ரேங்க், இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேட் ஃபஸ்ட் ரேங்க் எடுத்திருப்பாங்க. அசிஸ்டன்ட் கன்சர்வேட்டர் ஆஃப் ஃபாரஸ்ட் அப்படிங்கிற எக்ஸாமில் மாநிலத்தில் முதலிடம் பெறக்கூடிய ஒரு கேண்டிடேட். அவங்களுக்கு வந்து இந்த ஒரு நிலைமை. இதில் மொத்தம் 11 வேகன்சி. இவங்க வந்து ஒரு பிசிலையோ எம்பிசிலையோ ஷெட்யூல் கேஸ்லையோ ஏதோ ஒரு பிரிவில் வராங்கன்னு நம்ம வச்சுக்கிடுவோம். 11 வேகன்சியில் 3 வேகன்சி பிசி, 3 வேகன்சி எம்பிசி, 3 வேகன்சி ஷெட்யூல் caste வச்சுக்கிட்டோம் அப்படின்னா இவருக்கு பதில் இவர் சப்போஸ் ஒரு பிசியாக இருந்தால் இவருக்கு பதில் ஒருத்தர் உள்ளே போயிருப்பார்ல, அவரை தான் நீங்கள் விசாரிக்கணும். ஸோ எதுக்காக கேட்குற, டிஎன்பிஎஸ்சி நம்பி தான் எல்லோரும் எக்ஸாம் எழுதுறாங்க. நீங்கள் வந்து எல்லா ஆன்சர் சீட்லையும் வேல்யூஷன் சீட்லையும் தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் எம்பளம் இருக்குது, வேல்யூஷன் 1ல் இருக்குது, வேல்யூஷன் 2ல் இருக்குது, வேல்யூஷன் 2ல் இருக்குது. உங்கள் வெப்சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வேல்யூஷன் 3ன்னு ஒரு சீட்டே இல்லை. அப்புறம் டவுட்டாக கேட்கும்போது வேல்யூஷன் 3 சொல்லி நீங்களாக ஒரு சீட் அனுப்புறீங்க, அதில் வந்து எம்பளம் இல்லை, அதில் வந்து தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் அப்படிங்கிற எம்பளம் இல்லை. மூணாவது ஒரு சீட்டை நீங்கள் கொடுக்குறீங்களா, அட்லீஸ்ட் ஒரு எம்பளமாவது போட்டு கொடுக்கணும் அப்படிங்கிறது உங்களுக்கு தோணலை. அண்ட் இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆவரேஜ் வந்து தப்பாக கொடுத்துருக்கிறீங்க. வேல்யூஷன் 1 204, வேல்யூஷன் 2 157, ஆவரேஜ் 140.75. இது எவ்வளோ பெரிய தப்பு. இதற்கு பின்னாடி தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் ஒரு சிம்பிள் வேறு நீங்கள் கொடுத்துருக்கிறீங்க. இது டிஎன்பிஎஸ்சியை அவமதிப்பு செய்தது போன்று இருக்கிறது. டிஎன்பிஎஸ்சிங்கிறது ஒரு அரசியலமைப்பால் உருவாக்கப்பட்ட ஒரு ஆணையம். அந்த ஆணையத்தில் வந்து இவ்வளவு தவறான ஒரு முறையில் 170 மார்க் வரக்கூடிய ஒரு ஆளுக்கு 140 போட்டிருக்கீங்களே, சரி அதுக்கப்புறமா தப்பை உணர்ந்து நீங்கள் 170 மார்க் தான் வாங்கியிருக்கீங்கன்னு சொல்லி உங்களுக்கு ஒரு போஸ்ட் கொடுத்துருக்கலாம். பட் நீங்கள் செஞ்ச தப்பை மறைக்கிறதுக்கு ஜஸ்டிஃபை பண்ணுற மாதிரி மூணாவதாக ஒரு வேல்யூஷன் சீட் அப்படிங்கிற ஒரு வேல்யூஷன் சீட்டை நீங்களே இன்சர்ட் பண்ணி அதில் வந்து 140.75 ஜஸ்டிஃபை பண்ணுற மாதிரி 124 மார்க் போட்டிருக்கிறீங்களே, அதில் வந்து பின்னாடி அந்த நம்முடைய தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையங்கிற எம்பளம் இல்லையே. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான் என்பதற்குண்டான ஒரு சான்று. ஸோ இப்போ ரீசெண்டாக குரூப் 1 ரிசல்ட் வந்திருக்குது. டெப்டி கலெக்டர், டிஎஸ்பி நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா சர்வீஸ் வாங்கியிருக்கிறாங்க. அவர்களுடைய விடைத்தாள்களை நீங்கள் பொது வெளியில் கொடுங்க. அப்போ தான் வந்து பணி கிடைக்காதவர்கள் இன்டர்வியூ போயும் வேலை கிடைக்காதவர்களுக்கு தெரியும் என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சு சொல்லிட்டு. ஸோ இது ஒரு சாதாரண ஒரு விஷயம் கிடையாது. இன்றைக்கு வந்து இவர் ஸ்டேட் ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்கியிருக்க வேண்டிய ஒரு ஸ்டூடெண்ட். சுவாலஜியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒருத்தர் 200 போடுறாரா, 204 போடுறாரா ஒரு வேல்யூட்டர், இன்னொரு வேல்யூஷன் வந்து 157 போடுறாரா, இன்னொருத்தர் 124 போடுறாரா. எப்படி இவ்வளோ டிஃபரன்ஸ் வரும்? ஒரே ஆன்சர் சீட்டு ஒருத்தர் 124 மார்க் போடுறாரு, ஒருத்தர் 204 மார்க் போடுறாரு. நியர்லி வந்து 80 மார்க்குக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா டிஃபரன்ஸ் இருக்குது. எப்படி 80 மார்க்கு மேலே டிஃபரன்ஸ் வரும்? அது வந்து நீங்கள் மூணாவது கொடுத்துருக்க ஆன்சர் சீட் செல்லாதது, உங்களுடைய எம்பளம் இல்லை. ஸோ இதற்கு டிஎன்பிஎஸ்சி என்ன பதில் சொல்ல போகிறது? ஸோ அது பாதிக்கப்பட்ட நபர் வந்து நம்மள்ட்ட சொல்லி இதை நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பொதுவெளியில் நீங்கள் வந்து இது பண்ணுங்க சார் சொல்லி சொன்னார். அதன் அடிப்படையில் நம்ம பண்ணுறோம். பொதுவாகவே மெயின் தேர்வில் நிறைய முறைகேடு நடந்திருக்கு, நம்ம ஓப்பனாக சொல்லிகிட்டே இருக்கிறோம். இதற்கு டிஎன்பிஎஸ்சி என்ன பதில் சொல்ல போகிறது? பாதிக்கப்பட்ட நபர் வந்து வழக்கு தொடுக்க போகிறான்னு சொல்லி சொல்கிறாங்க. தயவு செய்து டிஎன்பிஎஸ்சிக்கு ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் இதெல்லாம் மனசில் வச்சுக்கோங்க. ஏன்னா இவ்வளவு தூரம் நடந்துட்டு இருக்குது. நம்ம வந்து நம்பி தான் எக்ஸாம் எழுதுகிறோம். 2023 நவம்பரில் அக்டோபரில் இவங்க எழுதின எக்ஸாம் இவங்களுக்கு வந்து இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நேற்று வந்து அந்த மூணாவது வேல்யூஷன் சொல்லி ஒரு சீட்டை கொடுக்குறாங்க. ஒன்றரை வருஷமாக என்னுடைய ஆன்சர் சீட்டில் என்ன நடந்ததுன்னு தெரியாமலே நான் உட்காந்துருக்கிறேன். ஒரு ஆர்டிஐ போட்டால் ஒரு 10 நாள் 20 நாளில் பதில் கொடுக்காம 2 மாதம் கழிச்சு பதில் கொடுக்குறது. அப்புறம் ரெண்டாவது ஒரு ஆர்டிஐ போட்டு ஆவரேஜ் தப்பாக இருக்கேன்னு கேட்டால் அதுக்கு ஒரு மாதம் கழிச்சு என்ன செய்யறதுன்னு தெரியாமல் ஒரு பதில் கொடுக்குறது. அப்படி பதில் கொடுக்கும்போது இதில் எம்பளம் இல்லை. ஸோ இந்த அளவுக்கு யாரை காப்பாற்ற டிஎன்பிஎஸ்சி இதை செய்கிறது, அதை நம்ம கேட்குறோம். இப்போ வந்து சப்போஸ் இவங்க ஒரு பிசி கேட்டகரியில் இருக்கிறாங்க அப்படின்னா இவருக்கு பதிலாக பிசியில் ஒருத்தர் உள்ள போயிருப்பார், வேலைக்கு போயிருப்பார். அவருக்கு பணி கொடுக்க வேண்டும் என்ற ஒரு அடிப்படையில் இவருக்கு மதிப்பெண் குறைக்கப்பட்டதா? 200 மதிப்பெண் வேல்யூஷன் 1ல வாங்கினவருக்கு 124 வேல்யூஷன் 3 போட்டு நீங்கள் அனுப்புறீங்களே, யாருக்கு இந்த பணியை வழங்க நீங்கள் இதை செய்தீர்கள் அப்படிங்கிற டவுட்டை தான் அவர் கேட்கிறார். அவர் வழக்கு தொடுக்கிறாரு போறாரு, அதெல்லாம் ரெண்டாவது விஷயம். பட் இருந்தாலும் இதை பார்த்து கொண்டிருப்பவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சியுடைய லட்சணம் இப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தயவு செய்து அது வந்து வெளியில் வந்து 4 பேருக்கு நீங்கள் சொல்லுங்கள். இதை வந்து நம்ம குற்றம் சாட்டலை, இது கிளரிக்கல் எரருங்கிற மாதிரி சொல்லவே முடியாது. இதெல்லாம் கிளரிக்கல் எரரே கிடையாது. எப்படி கிளரிக்கல் எரர் வரும்? 80 மார்க் டிஃபரன்ஸ் இருக்கிறது கிளரிக்கல் எரரில் வருமா? பின்னாடி வந்து எம்பளம் இல்லை, இது என்ன கிளரிக்கல் எரரா? திட்டமிடப்பட்டிருக்கிறது. பின்னாடி எம்பளம் இல்லாமல் ஒரு சீட்டை நீங்கள் அனுப்புறீங்க அப்படின்னா அது வந்து செல்லாதது. அப்படி இருக்கும்போது தேர்ட் வேல்யூஷனே செல்லாதது. ஃபர்ஸ்ட் 2 வேல்யூஷனை வச்சு ஆவரேஜ் மார்க் 125 போட்டு அவங்களுக்கு வேலை கொடுத்தீங்கன்னா பிரச்சனை முடிஞ்சு போச்சு. உங்கள் தவறை மறைப்பதற்கு மீண்டும் ஒரு தவறு நீங்கள் செய்கிறீர்கள். ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா லட்சக்கணக்கான இத்தனைக்கும் இவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா உண்மையை சொல்கிற ஒரு பெண், ஒரு கல்யாணமான ஒரு பெண், அவங்க வந்து வீட்டில் குடும்பத்தையும் கவனிச்சுக்கணும், குழந்தையும் கவனிச்சுக்கணும், அண்ட் சமூகத்துக்கு பதில் சொல்லணும், மாமனார் மாமியை கேள்வி கேட்பாங்க அவங்களுக்கு பதில் சொல்லணும். ஸோ அவ்வளவு சூழ்நிலைக்கு நடுவில் வந்து இவங்க ஒரு எக்ஸாம் எழுதி சுவாலஜியில் 200 மார்க் வாங்குறாங்கன்னா சும்மா வாங்க முடியாது. சயின்ஸே நமக்கு தெரியாது, அதில் வந்து பயாலஜி தெரியாது, அதில் ஒரு பார்ட் சுவாலஜி ஒன்றுமே தெரியாது. அப்படி இருக்கும் பொழுது அந்த சுவாலஜியில் இவங்களாம் ஐஏஎஸ் ஆகக்கூடிய ஒரு கேண்டிடேட் இந்த அளவுக்கு மார்க் 200 மார்க் வாங்குறாங்க அப்படின்னா, யூபிஎஸ்சி இவங்க எழுதுனாங்க அப்படின்னா சுவாலஜி ஆப்ஷன் போட்டு எழுதுனாங்கன்னா 400க்கு மேலே மார்க் வாங்குவாங்க. ஐஏஎஸ் ஆகக்கூடிய ஒரு கேண்டிடேட் உங்களை நம்பி டிஎன்பிஎஸ்சி எழுதுனா அவங்களுடைய வாழ்க்கை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டேட் ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்கக்கூடிய ஒரு வாழ்க்கை வந்து இன்றைக்கி வந்து கேள்விக்குறியாக உள்ளது. இதுக்கு டிஎன்பிஎஸ்சி இதை கவனத்தில் கொண்டு இதை வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அவங்க கொடுத்தது தான் நம்ம வந்து இது பண்ணுறோமே தவிர நம்மளாக வாங்கியாட்டி கொடுக்கல. தயவுசெய்து இவர்களுக்கு ஒரு வேலை கொடுக்க வேண்டும், அதான் நம்ம கேட்குறோம். வேறு எதுவுமே நம்ம குற்றம் சாட்டலை. ஏதோ தவறு நடந்திருக்குது, உங்கள் பாஷையில் அது கிளரிக்கல் எரராகவே இருக்கட்டும். தயவுசெய்து பாதிக்கப்பட்ட நபருக்கு அசிஸ்டன்ட் கன்சர்வேட்டர் ஆஃப் ஃபாரஸ்ட், அதாவது ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டில் டிஎஸ்பிக்கு ஈக்குவலான ஒரு கேடர். நாளைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவங்க வந்து அந்த ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் ஹை லெவலில் போஸ்ட் போகிற அளவுக்கு இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தகுதி இருக்குது. மீண்டும் ஒரு முறை எக்ஸாம் எழுதி இந்த மாதிரி வந்து பார்த்துட்டு பண்ணுறதுக்கு இவர்களுக்கு ஒரு வேலை கொடுக்கலாம். இது வந்து நம்ம வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருமே தயவுசெய்து இதை வந்து புரிஞ்சுக்கோங்க. மீண்டும் இதே மாதிரி தவறு நடக்கக்கூடாது என்பதுதான் எங்களுடைய எண்ணம். மெயின் தேர்வுகளில் முறைகேடு நடந்திருக்கிறது, மோசடி நடந்திருக்கிறதுங்கிறது முன்னாடி நிறைய டைம் நடந்திருக்குது. அதை யாரும் தண்டித்த மாதிரி தெரியலை, மீண்டும் நடக்கிறது. இதுவே இந்த லட்சணத்தில் இருக்குது அப்படின்னா சமீபத்தில் 90 காலி பணியிடங்கள் கொண்டு அந்த குரூப் 1 எக்ஸாமில் ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணி இப்போ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா செலக்ட் ஆகிருக்கிறாங்க. அதில் எவ்வளோ தவறு நடந்திருக்கு நமக்கு தெரியாது. ஆன்சர் சீட்டை ரிலீஸ் பண்ணாதான் தெரியும். அதனுடைய விடைத்தாள்களையும் தயவு செய்து டிஎன்பிஎஸ்சி வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.